ஓம் சாந்தி. நாம் சைத்தன்ய நட்சத்திரங்களாக இருக்கும் ஆத்மா. நாம் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. நாம் அனைத்திலும் சிரேஷ்ட பாக்கியமுடைய ஆத்மா. நாம் தரணியில் ஒளிரக்கூடிய சைத்தன்ய நட்சத்திரங்கள். நாம் முழு உலகத்திற்கும் ஒளி கொடுக்கின்றோம். பிரம்மா தாயின் மூலம் நமக்கு ஞானப்பால் ஊட்டி நம்முடைய உடலை தங்கமாக ஆக்கிவிடுகின்றார். ஆகையால் அவரது மகிமையை தாயும் நீயே தந்தையும் நீயே என்று பாடுகின்றோம். இப்போது நாம் பிரம்மா தாயிடம் ஞானப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்முடைய அனைத்து பாவங்களும் நீங்கிவிடுகின்றது. நாம் தங்கமாக ஆகிவிடுகின்றோம். நாம் பூமியில் ஒளிரும் நட்சத்திரங்களாக இருக்கின்றோம். ஏனெனில் அவற்றை விட நாம் மகா பலவானாக இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் முழு உலகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுக்கின்றோம். நாம் தேவதைகள் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை இனிமேலும் இனிமையான குழந்தைகளாகிய நம்மை தேவதைகளாக ஆக்குவதற்காக வருகின்றார். உண்மையில் நாம் தான் சூரிய வம்சத்தவர்கள். தந்தை நமக்கு இப்போது ஞானத்தின் மையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் அஞ்ஞானத்தின் காரிருளில் தூங்கிக் கொண்டிருந்தோம். தந்தை வந்து இப்போது மீண்டும் நம்மை எழுப்புகின்றார்.
நாடகத்தின் திட்டப்படி ஒவ்வொரு கல்பத்தின் சங்கமிகதோறும் தந்தை மீண்டும் வருகின்றார். இப்போது நாம் பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவர்களாக ஆகின்றோம். இது அனைத்திலும் உயர்ந்த படிப்பாகும். பகவான் ஒருவர்தான் தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவாகவும் இருக்கின்றார். இது எல்லைக்கப்பாற்பட்ட நாடகமாகும். இப்போது நமக்கு படைக்கக்கூடிய தந்தை தனது மற்றும் படைப்பின் சாரத்தை கூறுகின்றார். இப்போது தந்தை நமக்கு அமரக்கதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பகவான் பிரம்மா என்ற தாயின் மூலமாக நம் அனைவரையும் தத்தெடுக்கின்றார். இவர் வாய் மூலமாக நமக்கு ஞானப்பால் கொடுக்கின்றார். அப்போது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் பஸ்பமாகி நம்முடைய ஆத்மா தங்கமாகி விடுகின்றது. மேலும் உடலும் கூட தங்கத்தைப் போல கிடைக்கின்றது. பகவான் நாம் தங்கமாக ஆவதற்கான யுக்தியை தருகின்றார். நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக யுத்த மைதானத்தில் போர் வீரர்களாக இருக்கின்றோம். இப்போது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்கின்றோம். நாம் ஒருவருக்கொருவர் எச்சரிக்கை கொடுக்கின்றோம். நாம் தந்தையின் குழந்தைகளாகிவிட்டால் உலகின் எஜமானன் ஆகிவிடுகின்றோம். தந்தை நம்முடைய கீழ்ப்படிந்துள்ள சேவகனாக இருக்கின்றார். இதுவும் கூட நாடகத்தின் விளையாட்டாகும்.
நாம் ஒவ்வொரு கல்பமும் அதையே படிக்கிறோம், நடிப்பை நடிக்கின்றோம். நம்முடைய ஆத்மாவை தந்தை தூய்மையாக்கி உலகின் எஜமானனாக ஆக்குகின்றார். சிவத்தந்தையே, நீங்கள் எங்களை கற்க வைத்து மனிதரிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றீர்கள். ஆஹா, இப்படி யாரும் ஆக்குவதில்லை. முழு ஆகாயமும் பூமியும் அனைத்தும் எங்களுடையதாகி விடுகின்றன. இதை யாரும் பறிக்க முடியாது, யாரும் துண்டிக்க முடியாது, யாரும் எரிக்க முடியாது. ஆக இப்படிப்பட்ட தந்தையின் ஸ்ரீமத் படி நாம் நடக்கின்றோம். இது எவ்வளவு பெரிய எல்லைக்கு அப்பாற்பட்ட மேடையாக இருக்கின்றது. நாம் காலமின் மீது வெற்றி அடைகின்றோம். தந்தை அமரலோகத்திற்கான அமரக்கதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நாம் யோக பலத்தின் மூலம் முழு உலகின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றோம். இந்த சமயம் நாம் பாலகராக மட்டுமில்லை, எஜமானனாகவும் இருக்கின்றோம். சுயராஜ்ய அதிகாரி மாலிக்காக இருக்கின்றோம். மேலும் தந்தையின் ஆஸ்திக்கு மாலிக். சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றோம் என்றால் சுயத்தின் சர்வ கர்மேந்திரியங்கள் கட்டளைப்படி நடக்கின்றது. தந்தையின் மந்திரம் மன்மனா பவ. மன்மனா பவ நிலையில் இருப்பதன் மூலம் எந்த ஒரு வீணான விஷயத்தின் பிரபாவமும் ஏற்படாது மற்றும் சர்வ கஜானாக்களும் நமக்கு அனுபவம் ஆகின்றது. ஆத்மாவை தங்கமாக ஆக்குவதற்காக ஒருவர் மற்றொருவருக்கு கவனத்தை கொடுக்கின்றோம்.
மன்மனா பவ என்ற சைகையை காட்டுகின்றோம். யோக பலத்தின் மூலம் தூய்மையடைந்து ஜொலிக்கும் நட்சத்திரமாக ஆகின்றோம். இந்த எல்லைக்கப்பாற்பட்ட உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகத்தை நல்ல விதமாக புரிந்து கொண்டு சுயதர்சன சக்கரதாரியாக ஆகின்றோம். ஞானமை கொடுத்து மனிதர்களை அஞ்ஞானத்தின் காரூரிலிருந்து வெளியேற்றுகின்றோம். குழந்தை மற்றும் எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலம் சர்வ கஜானாக்களையும் தன்னுடையதாக்கக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா நாம். பரமாத்மா அன்பில் மகிழ்ச்சியை கொண்டாடும் அனைத்திலும் சிரேஷ்ட பாக்கிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.